மூடும்போது பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த வர்மத்தை மட்டும் இயக்கலை, நெத்தி சார்ந்த வர்மத்தையும் நம்ம இயக்குறோம். கண்களை கிராஸ் பண்ணி வைக்கும்போது அதே மாதிரி மசாஜ்லையும் இதை இயக்குவோம். நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணணும், இந்த வகுடு இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டர், இந்த இடத்துல அந்த கை இப்படி கிராஸ் பண்ணி வைக்கிறோம். இந்த இடத்துக்கு பேர் வந்து வகுடு அல்லது சீமந்தம்னு பேர். நடுவில் அந்த கோடு எடுத்து வாடுறது. இது இப்போ நம்ம அம்மா பாட்டிலாம் வாரிட்டு இருந்தாங்க. இப்போ பிள்ளைங்க வகுடு எடுக்கிறதே இல்லை. எப்போ அந்த வகுடு எடுத்து வாரதை விட்டாங்களோ அப்போவே நமக்கு கர்ப்பப்பையில பிசி ஓடி ஆரம்பிச்சது. ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரெல்லாம் வகுடு எடுத்து வாடுறீங்களோ உங்களுக்கு கர்ப்பப்பை நல்லா ஸ்டிமுலேட் ஆகி கர்ப்பப்பை யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நான் எங்கள் சென்டருக்கு வர பிள்ளைங்களுக்கு சொல்றது, கல்யாணத்துக்கு அப்புறமாவது நீங்கள் தயவு செஞ்சு வகுடு எடுத்து வாருங்க இந்த இடத்த. அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, பழங்காலத்துல சொல்றோம், சித்த மருத்துவம் படிக்கும்போது நாங்கள் படிச்சது தமிழ் மருத்துவத்துல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல காடுகள் சார்ந்தெல்லாம் வாழ்ந்தாங்க, இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தப்போ டெலிவரி ஆக போகுதுன்னா ஒரு வாரம் முன்னாடி அந்த பொண்ணை உட்கார வச்சு முள்ளமன்றி முள் இருக்கு பாத்தீங்களா, இருக்கிற விலங்குகள்லயே முள்ளமன்றி முள் ரொம்ப ஹார்டானது, ரொம்ப அழுத்தம் அதிகமானது. அந்த முள்ளமன்றி ஒரு பெரிய சிங்கத்தை கூட விழுத்துரும். அது உருண்டுன்னு போய் அடிச்சதுன்னா அது கிழிச்சிரும், சதையெல்லாம் கிழிச்சிரும். அந்த முள்ளை வச்சு இப்படி ஒரு கோடு அழுத்தி விட்டுருவாங்க. அப்படி அழுத்தி விட்டாங்கன்னா என்ன ஆகும், கர்ப்பப்பை ஆட்டோமேட்டிக்கா ஒரு 4 நாள் ஓப்பன் ஆகி நார்மல் டெலிவரி ஆகிடும். அதுக்கப்புறம் அதை தான் என்ன பண்ணாங்க, மரக்குச்சி வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. நம்மளோட சம்பிரதாயங்கள்ல சீமந்தத்துல மர சீப்பு வச்சு இப்படி எடுத்து விடுற பழக்கங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் அது பிளாஸ்டிக் சீப்பாச்சு. அதுக்கப்புறம் சீப்பே இல்லாம போச்சு. இப்ப பாத்தீங்கன்னா வகுடு இஷ்டத்துக்கு இப்படி இப்படி எப்படியோ போயிட்டு இருக்குது. இந்த பொட்டு வகுடே கடை, வகுடே காணும் பாதி பேருக்கு. இந்த பொட்டு எங்கங்க, பொட்டு எப்ப வைக்கிறோம், நம்ம மேரேஜில் தானே வைக்கிறோம். யார் வச்சு விடுறாங்கங்க? ஃபர்ஸ்ட் கணவர் தான் என்ன பண்றாரு, கையை அப்படி கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ்ல தான் இங்க பொட்டு வைக்கிறோம். அதுக்கு முன்னாடி பொட்டு இங்க வைக்கிறது. ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி இங்க பொட்டு வைக்கணும் தெரியுங்களா? கல்யாணத்துலேயும் ஸ்டார்ட் பண்றாரு. ஏன்னா இந்த இடத்துல இந்த வர்மத்துக்கு பேர் வந்து பட்சி நேர் வர்மம்னு பேர். பட்சி நேர் வர்மம். பட்சினா பறவை. இந்த இடம் பாருங்க, இந்த நெத்தி பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் பட்சி மாதிரி இருக்கும். ஜெனரலா பெண்களுக்கு தான் நம்ம முடி தலைமுடி வாடுறோம். வகுடு எடுத்து வாரும்போது இது பட்சியினுடைய உடம்பு இந்த பக்கம் இந்த பக்கம் இறக்கை மாதிரி இருக்கும். பறவையோட விங்ஸ் மாதிரி இருக்கிறதால இதுக்கு பேரு பட்சி நேர் வர்மம்னு பேரு இந்த வர்மத்துக்கு. நம்ம ஆகினை பண்றோம் பாத்தீங்களா, இதுக்கு பேரு திலர்த்த காலம்னு பேரு. இது வந்து பட்சி வர்மம்னு பேரு. இது பட்சி நேர் வர்மம்னு பேரு. இந்த பட்சி வர்மத்தை அவர் இயக்கி விடுறாரு ஃபர்ஸ்ட். அன்னில நம்ம என்ன பண்றாங்க, வீட்டுல பெரியவங்க, மா கல்யாணம் ஆயிடுச்சு, இந்த இடத்துல இனிமே நீ பொட்டு வைக்கணும்ன்றாங்க. தினம் அந்த காலத்துல குங்குமம் போட்டு வச்சாங்க. இந்த காலத்துல நான் கூட சொல்றாங்க ஒற்றை பொட்டு தான் வச்சிருக்கோம்னா குங்குமம் தினம் வைக்கிற பழக்கம் வச்சுக்கணும். இந்த குங்குமம் போட்டு வைக்கும்போது நம்ம அறியாம இந்த வர்மத்தை நம்ம இயக்குறோம். இயக்கும் போது என்னங்கன்னா கர்ப்பப்பை தாம்பத்தியத்துக்கு ரெடி ஆகுது. கர்ப்பப்பை வாய் திறக்க மூட திறக்க மூட நல்ல உபயோகமா இருக்கும். கர்ப்பப்பை நல்லா இயங்குவது சீராக்கப்படுது. இந்த வர்மத்தை ரியாக்ட் பண்ணி விடும்போது அவங்க ஆக்டிவேட் பண்ணி விடுறாங்க. அதனாலதான். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், நாங்களே எங்க மன்றத்துல பாத்தீங்கன்னா 2 பேருக்கு சிசரின்னு சொல்லிட்டாங்க. 2 பிள்ளைங்களுக்கு மறுநாள் காத்தால ஒரு 5 மணிக்கு சிசரின்னு சொல்லிட்டாங்கங்க. முன்னாள் வந்து மன்றத்துக்கு அந்த பொண்ணு பாப்பா வந்து என்ன நான் திடீர்னு என்ன இதுக்கு போனேன், செக்கப் போனேன், சிசரின்னு சொல்லிட்டாங்கம்மா. இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து அருக்காப்பு போட்டு விடுங்க, சாமிஜி கிட்ட காப்பு போட்டு விடுங்க. காப்பு போட்டு விட்டுட்டு நாங்கள் என்ன சொன்னோம், இந்த இடத்த கொஞ்சம் அசைச்சிக்கிட்டே இருப்பா, ப்ளஸ் நம்ம காயக்கல்ப பயிற்சியில அஸ்வினி முத்திரை போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னோம். 3:30 மணிக்கு நார்மல் டெலிவரி ஆகி குழந்தை பிறந்துச்சு. இன்னைக்கு பொறுமை முதல்ல இல்லை, பெண்களுக்கு பொறுமை இல்லை, அது வேற விஷயம். பொறுமையா இருக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப உடனே நடக்கிற விஷயங்கள்ல ரொம்ப பொறுமை வேணும். பொறுமை இல்லாம போச்சு, அது வேற விஷயம். அப்போ இங்க வந்து திலர்த்த காலம், பட்சி வர்மம், பட்சி நேர் வர்மம். இந்த கண்கள் அப்படி மூடும் போது, அதனாலதான் இங்க என்ன சொல்றோம், கொஞ்சம் தயவு செஞ்சு கர்ப்பப்பையில பிசிஓடி, ஃபைப்ராய்டு, இர்ரெகுலர் பீரியட் இருக்க பிள்ளைங்களுக்கு, அம்மாவா இருந்தீங்கன்னா நீங்க பிள்ளைங்களுக்கு வகுடு, நேர் வகுடு எடுத்து கொஞ்சம் வாரி விட்டு பாருங்க. இந்த கர்ப்பப்பை பிரச்சனைலாம் கொஞ்சம் சரியாகுங்க. அது ஒரு சின்ன குழந்தை இல்லாத பிரச்சனை தீரும். குழந்தையின்மை இன்னைக்கு வியாபாரமா போயிட்டு இருக்குது பாருங்க. அதை குறைக்கணும்னா நீங்க வகுடு எடுத்து வாடுற பழக்கத்தை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க, பெண் பிள்ளைகள் இருந்ததுன்னா, சரிங்களா? அடுத்தது கண் சார்ந்த வர்மம். அடுத்து கண் பயிற்சிக்கு போகும்போது இந்த ரெண்டு புருவம் ஆரம்பிக்குது இல்லையா, இதுக்கு பேர் வந்து புருவ வர்மம்னு பேர். இந்த ரெண்டு எண்டு, இந்த ரெண்டு எண்டு காமிக்கிறாங்க பாருங்க, இதுக்கு பேர் புருவ வர்மம்னு இருக்கு கண்ணுல. அங்கேருந்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பேரு நட்சத்திர காலம்னு பேரு. ரெண்டு பக்கம் கை வச்சுட்டு
பள்ளம், ஒரு பள்ளம் வரும்.
உள்நோக்கி ரெண்டு பக்கமும் மெதுவா இறக்குனீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு ஒரு பிளிங்கரிங் வரும், உள்ள ஸ்டார் மாதிரி பிளிங்கரிங் வரும், ஒரு வெளிச்சம் மாதிரி வரும் எல்லாருக்குமே. அதனால அந்த இடத்துக்கு பேரு நட்சத்திர காலம்னு பேரு. நட்சத்திரம் உள்ள நீங்க நல்லா கண்ணை மூடிக்கிட்டு இந்த கையை அப்படி பண்ணீங்கன்னா ஸ்டார் மாதிரி தெரிக்கும் உள்ள, அந்த ஒரு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வந்து போகும். அதனால இதுக்கு பேரு நட்சத்திர காலம்னு பேரு. அங்கேருந்து அப்படியே வந்துட்டீங்கன்னா இந்த எலும்பு இருக்கு இல்லையா, இந்த எலும்புல சின்ன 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 3 எலும்பு இருக்கு உள்ளுக்குள்ள. நடுவிரல் நடுவிரல் இந்த இடத்த வச்சுட்டு மெதுவா இங்க அசைச்சு பாத்தீங்கன்னா தெரியும், காம்போதிரி காலம்னு பேர் இந்த இடத்துக்கு பேர். கண்ணோட நேர் அந்த கருப்பு கருவிழி இருக்க நேர் கீழ் பக்கத்துல காம்போதிரி காலம். நான் சொல்றது ரெண்டு பக்கமும் இருக்கு, காம்போதிரி காலம்னு இருக்கு. இந்த உள்ளுக்குள்ள இருக்கு பாத்தீங்களா, நம்ம காத்தால எழுந்த உடனே அழுக்கு தள்ளும் இல்ல, வெளியில புளிச்சை தள்ளும், அந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை வழியா தான் கண்ணீர் வெளியில வருது. நம்ம அழுதாலும் சிரிச்சாலும் தண்ணி வருதுல்ல கண்ணுலேருந்து, இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்கு. இதுக்கு பேரு மந்திர காலம்னு பேரு. மந்திரம் கண்ணுக்கு தெரியுமா, மந்திரம் போட்டாங்கன்னு சொல்றோம்ல, அது மாதிரி மந்திர காலம். இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்கு, அதுக்கு பேரு மந்திர காலம்னு பேரு. அப்புறம் மூக்குல இந்த இடம் நம்ம நோஸ் பேடு உட்காருது இல்ல, கண்ணாடி நோஸ் பேடு, இந்த இடத்துக்கு பேரு கண்ணாடி காலம்னு பேரு. அப்படியே இந்த சென்டர்ல பாத்தீங்கன்னா பாலவர்மம்னு பேரு. இந்த பாலவர்மம் எதுக்குன்னா மலச்சிக்கல் பிரச்சனைக்கு, மோஷன் வரும், அதை வச்சு கை வச்சு ஆட்டாதீங்க, மோஷன் வரும்.
ரொம்ப அசைனீங்கன்னா உடனே மோஷன் வந்துடும்.
ரொம்ப அசைக்கினீங்கன்னா மோஷன் வரும்.
மோஷன் பிரச்சனை இருக்கிறவங்க
எப்பேற்பட்டவங்களுக்கு மோஷன் கிளியர் ஆகும் இந்த இடத்துல பள்ளத்துல.
கான்ஸ்டிபேஷன்
அப்போ இப்படி நம்ம கிராஸ் பண்ணி அழுத்தும் போது கண் சார்ந்த வர்மம், மூக்கு சார்ந்த ரெண்டு வர்மம், இப்படி அழுத்தும் போது இந்த இடத்துல மின்வெட்டு வர்மம்னு இருக்கு. ரெண்டு மூக்கு சைடும்
நாடோடி மன்னன்
இந்த சைட்ல இது வந்து சுண்டிகை வர்மம்னு பேரு. பாருங்க, மூக்கு சார்ந்த 5 வர்மம், கண் சார்ந்த வர்மம், கண் சார்ந்த வர்மம், நெத்தி சார்ந்த 3 வர்மம். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல அன்னக்காலம். நம்ம தலை வலிக்குதப்பா, நெத்தி போட்டு இடிக்குது, மண்டை இடின்னு சொல்லி நம்ம கை வைப்போம். நம்ம மசாஜ்ல பண்றோம் இல்லையா, அந்த இடத்துக்கு பேரு அன்னக்காலம்னு, அன்னக்காலம்னு பேரு இந்த இடத்துக்கு. அண்ணான் காலம், சாரி அண்ணான் காலம்னு பேரு இந்த வர்மம். இப்ப இந்த இதெல்லாம் கண் சார்ந்த வர்மம் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா கண் தசைகளை இயக்குவது நமக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். கண்கள்ல வந்து 6 வகையான தசைகள் இருக்கு. அதை தான் சாமிஜி என்ன பண்றாங்க, நல்லா ரைட்டு லெஃப்ட். முன்ன வந்து சாமிஜி பயிற்சி நீங்க பழைய யூடியூப்ல அவர் எடுத்து பாத்தீங்கன்னா பழைய பயிற்சி பண்றது மூச்சு பயிற்சியும் வஜ்ராசனத்திலே பண்ணுவாங்க, கண் பயிற்சியும் வஜ்ராசனத்தை தான் பண்ணியிருப்பாங்க. இடையில தான் நிறைய பேரால உட்கார முடியலன்னு 2 பயிற்சி மட்டும் நம்ம வஜ்ராசனத்துல பண்ணிட்டு சுகாசனத்துக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்ட் கொடுத்துட்டு திரும்ப வஜ்ராசனத்துக்கு வரும். கண் பயிற்சியும் மூச்சு பயிற்சிக்கு சொன்ன கண்டிஷனே தான். நீங்க சுகாசனத்துல உட்கார்ந்து பண்ணக்கூடாது, வஜ்ராசனத்துல தான் உட்காந்து பண்ண. ஏன் வஜ்ராசனம் உட்காந்து கொடுத்தாங்க சாமிஜி தெரியுமா இருக்காது? ஏன் சுகாசனத்துல உட்காந்து அப்படியே கண்டினியூ பண்ணல? கண்ணுக்கு தானே பயிற்சி, ஏன் வஜ்ராசனத்துல உட்காரணும்? என்னங்க கரெக்டா பண்றதுக்குன்றதை விட ஓரளவு கரெக்டா வந்துட்டீங்க. நீங்க வஜ்ராசனம் வச்சு இந்த கை நல்லா சேர்த்து வச்சு பண்ணும்போது கண்ணுக்கும் அந்த கை விரல் நகத்துக்கும் 45 டிகிரி கரெக்டா கோணம் கரெக்டா வரும், பொசிஷன் கரெக்டா வரும், அந்த கண்ணுக்குள்ள பொசிஷன் கரெக்டா வரும். கைகளை மூடுறது வந்து கேப் இல்லாம மூடணும். இந்த கை இப்படி வச்சு மூடுறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கை திறந்துப்பாங்க, நல்லா கை சேர்ந்து இருக்கணும், அப்பதான் உள்ள நல்லா காந்தம் குவிஞ்சிருக்கும். இப்ப கண்களை வந்து நல்லா ஒரு பெண்டு ஷோல்டர் வரைக்கும் வரணும், செமி சர்க்கிள் மாதிரி போடணும். நிறைய பேர் பார்க்கணும் இப்படியே செய்யறாங்க, அப்புறம் இப்படியே செய்யறாங்க. அப்படி கிடையாது, ஒரு அரை வட்டம் நல்லா இந்த கை நீட்டணும், இந்த கை பெண்டாகும், இந்த கை நீட்டணும், இந்த கை பெண்டாகும். நல்லா ஒரு சி மாதிரி மெதுவா கண்கள் மட்டும் அசைக்கணும். இந்த 2 கருவிழியும் இந்த பக்கம் இந்த பக்கம் அசையணும். அப்புறம் அதே மாதிரிதான் அப் டவுனும் நல்லா அப்படி மேலே கொண்டு போகணும். இப்படி கீழே இப்படியெல்லாம் ஏற்றி இறக்கக்கூடாது, வளைவா நல்லா அப்படி கொண்டு வரணும், இப்படி கொண்டு போகணும். இந்த கை தொடக்கீழ வச்சு சைடில் ஷோல்டர் வரைக்கும் கொண்டு வரணும், கீழே இறக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் ரைட்டு செய்யணும். அப்புறம் நம்ம ரொட்டேஷன் பண்றோம். இந்த கீழ் கிட்ட பார்வை தூர பார்வை அதே மாதிரி தான் சரி. பிடிச்சி இயக்கும் போது என்னென்ன தசைகள்லாம் நமக்கு இயங்குது? ஏன்னா நமக்கு இன்னைக்கு கண்ணை இமைக்கிறதே குறைஞ்சு போச்சு. நம்ம எல்லார் கையிலும் என்ன இருக்குங்க, ஒண்ணு ஒரு குட்டிச்சாத்தான் கையில வச்சிருக்கிறோமே, கைபேசி. அது வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சு, யார்கிட்டயும் பேசுறது குறைஞ்சு போச்சு. இப்படியே பார்த்துட்டு இருக்கிறோம். அது எந்த நேரம் அப்படியே கண்ணை இமைக்காம பார்க்கும்போது கண் அசைவுகள் குறைஞ்சு போச்சு, கண்ணை சிமிட்டுறது குறைஞ்சு போச்சு.
இப்போ கண்ணு நில குத்தி அப்படியே ஸ்டாக்னட்டாக நிற்கும் போது என்னன்னா கண்ணு ட்ரை ஆகுது. அந்த ட்ரைனஸ்னால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த வெளிச்சம் ப்ளஸ் இந்த ட்ரைனஸ்னால இன்னைக்கு குழந்தைங்க கூட ரொம்ப இப்போ பஸ்ஸில் ட்ரெயினில் வரும்போது கூட பார்த்தோம், அழுவுதா உடனே ஒரு ஃபோனை கையில் கொடுத்துரும், சாப்பாடு ஊட்டணுமா ஃபோனை கையில் கொடுத்துட்றாங்க. அது என்ன ஃபியூச்சரில் அது எவ்வளோ ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு யாரும் கவனிக்கிறது இல்லை. இப்போ அந்த கண்களுக்கே நல்லா மூவ்மெண்ட் கொடுத்து அந்த இந்த நம்ம கண்ணை மசில்ஸ் அசைக்கும் போது நமக்கு நிறைய இந்த கண் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம தீர்த்து கொள்ள முடியும். கடைசியாக இன் அவுட் பண்ணிட்டு மெதுவாக கையை சந்தனம் குழைக்கிற மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன். அப்படியே படபடபடன்னு தேய்ப்பாங்க, சவுண்டு வெளியில கேட்கும். வெளியில கேட்கவே கூடாது. சும்மா லேசா சந்தனம் குழைக்கிற மாதிரி நமக்கு மட்டுமே மெதுவா ஒரு தடவு தடவிட்டு கண்கள்ல அழகா மேல மூடி கண்கள்ல ஐ பாமிங் பண்ணணும். ஏன்னா கை என்ன பண்றோம், இதுக்கு அர்த்த லிங்க முத்திரைன்னு பேர். இந்த லிங்க முத்திரை உஷஸ் முத்திரைன்னு கூட சொல்லலாம். உஷஸ் தாகத்துல இப்படிதானே உட்காடுறோம். நல்லா கைகளை அழுத்தி வச்சுட்டு கைகள் கேப் இல்லாம இருக்கும்போது உள்ள நிறைய காந்தம் இருக்கும். அப்படியே கண்களுக்கு அந்த காந்த சக்தியை நம்ம திரும்பி கொடுக்குறோம். இப்போ இந்த 7 நிலைகள்ல கண்ணில் எந்தெந்த மசில்ஸை எப்படி எப்படி அசைக்கிறோம், இந்த கண்ணில் எத்தனை விதமான கோன்கள் இருக்குது, கண்ணில் எவ்வளோ zoom out zoom in cone இருக்குது, கண்ணில் என்ன எப்படிலாம் அது கண்ணு வந்து இந்த இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறோம் இல்லையா, இத்தனை பேரை எப்படி அது உள்வாங்கி இந்த கலர்கள் எல்லாம் பிரித்து எடுக்குதுன்றதை பத்தி நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் பாருங்க, மொத்தம் 8 வகையான தசைகள் நம்ம கண்கள்ல வந்து இருக்குது. இதுதான் வந்து அந்த கருவிழின்னு சொல்றோம். இந்த சுத்தி இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து ஒயிட் தின் மசில்ஸ்னு பேரு, வெண் மென் தசைகள். இந்த வெண்மென் தசைகளுக்கு வந்து இந்த கருவிழியை நம்ம வந்து எந்த பக்கமும் திருப்புறதே கிடையாது. நம்ம இந்த கருவிழியை திருப்பாததுனால தான் இந்த வெண்மண் தசைகள்லாம் என்ன ஆகுதுன்னு கேட்டா இறுக்கமாயிடுது. இந்த வெண்மண் தசைகள் வந்து இறுக்கமாகும் பொழுது, இந்த வெண்மண் தசைகள் இறுக்கமாகும் பொழுது அந்த இடத்துல காற்றோட்டம், ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டத்துல தடை ஏற்படுகிறது. இங்க தடை ஏற்படும் பொழுதுதான் கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணுல புரை விழுதல், கேட்ராக்ட் பிரச்சனை, கண்ணுல ரத்த அழுத்தம், ஐ குளுக்கோமா. அதே மாதிரி வந்து உடம்புக்கு ஒரு சுகர் இருக்கு, கண்ணுக்கு ஒரு சுகர் இருக்கு, உடம்புக்கு ஒரு பிபி, கண்ணுக்கு ஒரு பிபி. இப்படி கண்ணுக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு தனியா கொடுத்துருக்கான். உடல் மற்ற உறுப்புகளுக்கு அது மாதிரி கிடையாது. கண்ணுக்கு மட்டும் தனியா சுகர் இருக்கு, பிபி இருக்கு. இப்ப சுகர் பேஷண்ட்லாம் கண்ணை பத்திரமா பாத்துக்கணும். தங்கம் வந்து 5500 ரூபாய் ஆயிட்டுனா கூட அதை விட கண்ணு தான் முக்கியம். அதை விட முக்கியமானது தங்கத்தை விட வைரத்தை விட முக்கியமானது எது? இந்த கண்ணு தான். ஆமா, ஏன்னா சுகர் பேஷண்ட்லாம் வந்து கண்ணு ரொம்ப முக்கியமா பாத்துக்கணும். ஏன்னா அடுத்தது ஐ சுகர் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கண்ணுல அங்கங்க வந்து இந்த மின்னல் வரா மாதிரி ஒரு கிராக் வரும், பிளட் கிராக் தெரியும். அந்த கிராக் வந்துட்டாலே கண்கள்ல ரத்தம் வர ஆரம்பிச்சிடும்.
அப்போ சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் கண்ணில் தான் ஊசி போடுவாங்க. ஊசியே கண்ணில் தான் போடுவாங்க. அதுக்கு ஐ டாக்டர் இருக்காங்க, மேடம் சொல்லுவாங்க, கண்ணில் தான் ஊசியே போடுவாங்க. கரெக்டா மேடம்? ஆமா, கண்ணில் தான் ஊசி போடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். இன்னொன்னு, இது கண்ணு தானேன்னு விட்டு கண்ணு இல்லாம நம்ம போய் இருந்துடலாமே அப்படின்னு ஒரு திங்கிங் சில பேருக்கு வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல இருக்கிற 72,000 நரம்புகள்ல 22,330 நரம்புகள் கண்களோடு நேரடியான தொடர்பினை உடையது. தலை உச்சியில இந்த ஸ்கல் பகுதியில 7,000 நரம்புகள், கன்னத்துல 5,000, எவ்வளவு ஆச்சு? 12. கண்கள்ல 4,000, எவ்வளவு ஆச்சு? 16. மூக்குல வந்து 3,330, எவ்வளவு ஆச்சு? 19,330. காதுல 3,000, எவ்வளவு ஆச்சு? 22,330 நரம்புகள் நேரடியாக கண்களோடு தொடர்பினை உடையது. 30% of the nerves linked with our head system. சொல்லுவாங்க பாருங்க, என்ஜான் உடலுக்கு சிரசே பிரதானம். அந்த சிரசுல எது பிரதானம்? கண்ணு தான் பிரதானம். அப்போ ஒரு டாக்டர் கிட்ட போனா, தலைவலின்னு போனா டாக்டர் முதல்ல என்ன பண்ணுவாரு? பிபி தான் செக் பண்ணுவார். பிபி நார்மலா இருந்தனா நாளைக்கு வான்னு சொல்லுவார். திருப்பி அடுத்த நாள் போனா பிபி கரெக்டா இருக்கும், இன்னும் தலைவலி போகலையா? போகல, பிபி கரெக்டா இருக்குமா, நீ ஒரு ஐ டாக்டரை போய் பாருன்னு சொல்லிடுவார் அவர். ஏன்? வலிச்சது தலை, பாக்குறது எங்க? ஐ டாக்டர். ஏன்? அந்த உறுப்புகள் எல்லாம் கண்களோடு தொடர்பினை உடையது. அப்போ இந்த கண்ணுக்கு ஒரு பயிற்சியை கொடுத்துட்டோம்னா ஹெட் சிஸ்டத்துல இருக்கிற 22,330 நரம்புகளை நம்ம என்ன பண்ணலாம்? பாதுகாக்கலாம். அப்ப இந்த பயிற்சி வெறும் கண்ணுக்கானது மட்டும் அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க, மூளை சம்பந்தப்பட்டது எப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த கண்ணுல வந்து 8 வகையான தசைகள் இருக்கிறது. இந்த வெளிப்புறத்துல வந்து 6 தசைகள் நம்ம கண்கள்ல இருக்கிறது. மேல் பக்கத்துல இதைத்தான் நம்ம சொல்றோம். இது பாருங்க, இதுதான் வந்து இங்க மேல் பக்கத்துல இது இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் தான் வந்து சுப்பீரியர் ரெக்டஸ். அந்த பக்கம் இருக்கிறது சுப்பீரியர் ஆப்ளிக். நடுவுல வலது பக்கம் இடது பக்கம் தோ ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க, லேட்டரல் ரெக்டஸ், மீடியல் ரெக்டஸ். கீழ் பக்கத்துல வலது இடதுல வந்து இன்ஃபீரியர் ரெக்டஸ், இன்ஃபீரியர் ஆப்ளிக். 1 2 3 4 5 6. கண்கள்ல நமக்கு 6 வகையான தசைகள் இருக்கிறது. இந்த கருவிழி இருக்கு பாருங்க, இந்த கருவிழியில தான் வந்து நமக்கு பாத்தீங்கன்னா இந்த 2 இடத்துல மேல ஒண்ணு இருக்கு, கீழே ஒண்ணு இருக்கு. இதுக்கு பேர் வந்து ஐரிஸ் மசில்ஸ், இதுக்கு பேர் வந்து செலிரியஸ் மசில்ஸ் சொல்லுவோம். அப்போ when you do this eyeball rotation exercise, you are activating all 8 muscles. இந்த 8 மசில்ஸையும் நீங்க வந்து இந்த கண் பயிற்சியில ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கருவிழியை சுத்தி இருக்கின்ற வெண்மண் தசைகள்ல இருக்கிற இறுக்கம் போயிடும். அங்க காற்றோட்டம், ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் சீராகும் பொழுது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வராது. வந்த பிரச்சனைகள் சீக்கிரமா தீர்ந்து போயிடும். பயிற்சி மட்டும் செய்திருக்கிறோம்னா நமக்கு வாழ்க்கை முழுக்க கண்ணு பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்கவே மாட்டோம்.
இப்ப பவர் ஜாஸ்தியா இருக்குன்னா பயிற்சி முறையா செய்யணும், பவர் கொஞ்சமா குறைஞ்சி அப்புறம் நார்மலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஓவர் the period நம்ம வந்து ஒரு ஸ்பெக்ஸ் போடணுன்ற அவசியமே கிடையாது. அப்ப அந்த கண் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப கண் பயிற்சி பண்ணுங்க. இப்ப பாருங்க, இப்ப இந்த கண் பயிற்சி பண்ணும் பொழுது கண்களை மெதுவாக இயக்க வேண்டும், ரொம்ப வேகமா போகக்கூடாது. Right, left, right, left, இந்த ரித்தத்துல தான் போகணும். ஏன்னா கண் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் பார்ட் கண்ணு. இப்போ அப் அண்ட் டவுன், இந்த அப் அண்ட் டவுன் பண்ணும்போது நல்லா பாருங்க, நல்லா இப்படி போய் நல்லா இப்படி ஒரு சி மாதிரி போயிட்டு அப்படி வரணும், இங்கேயே போகக்கூடாது. டவுன், அப், டவுன். இப்போ இந்த முதல்ல பண்ணோம், இந்த நம்ம இந்த ரைட் லெப்ட் பண்ணோம் இல்லையா, இந்த ரைட் லெப்ட் இதை பண்ணும் பொழுது பாருங்க, இந்த ரைட் லெப்ட் பண்ணும்பொழுது எது இயங்குது பாருங்க. இந்த மேல இது இருக்கு பாருங்க, சுப்பீரியர் ரெக்டஸ், சுப்பீரியர் ஆப்ளிக், இந்த மேல இருக்கு பாருங்க, இது ரெண்டும் வந்து வலது இடது வலது இடது இயங்கும். இப்ப பண்ணுங்க, இப்ப பாருங்க, இப்ப அடுத்து ரெண்டாவது பண்ணுங்க பாருங்க. இந்த ரெண்டாவது பண்ணும் பொழுது கீழிருந்து மேலாக பண்ணும் பொழுது ஐரிஸ் செலிரியஸ் மசில்ஸ் வெளிப்புற பகுதி இயங்கும். இப்போ மூணாவது பயிற்சி லெப்ட் சைடு தொடைக்கிட்ட இருந்து, இப்ப லெப்ட் சைடு தொடைக்கு பாருங்க, இங்க இருக்காரு. இப்போ இன்ஃபீரியர் ஆப்ளிக்ல இருந்து எங்க போறாரு, இங்க போறாரு. இப்போ இந்த கிராஸுக்கு போறாரு பாருங்க. இப்போ பண்ணுங்கயா, சுப்பீரியர் ஆப்ளிக்கு போறாரு பாருங்க. Down, up, down. இப்ப இந்த பக்கம் போறாரு. இப்போ இன்ஃபீரியர் ரெக்டஸ்ல இருந்து சுப்பீரியர் ரெக்டஸ் இந்த பக்கம் போறாரு பாருங்க. இப்போ அப், டவுன், அப், டவுன். இது ஒவ்வொன்றும் ஐந்து ஐந்து முறை நம்ம பண்றோம். இப்போ இந்த தசைகள்லாம் இயக்கிட்டோம். இப்போ வந்து clock wise 5 rotation, anti clock wise 5 rotation பண்றோம். இந்த ரொட்டேஷன் பண்ணும்பொழுது இப்ப என்ன பண்றோம்னா 6 தசைகளையும் சேர்த்து இயக்குறோம். இப்போ ஐரிஸ் செலிரியஸ் மசில்ஸ் தவிர இந்த வெளிப்புறமா இருக்கிற 6த்தையும் சேர்த்து clock wise 5, anti clock wise 5 இயக்குறோம். பாருங்க, இப்போ 1, இப்ப பாருங்க 6 சேர்ந்து இயங்கும். 2, இந்த மெத்தட்ல 5 பண்ணணும். இப்ப ஆன்டி கிளாக் வைஸ் 1 2, இப்ப 6 தசைகளையும் சேர்ந்து இயக்கிட்டோம். நிலை 6ல 5 6ல. இப்ப நிலை 7 பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம், லாங் சைட் ஷார்ட் சைட். இதுதான் இந்த ஐரிஸ் செலிரியஸ் மசில்ஸினுடைய அதனுடைய உள்பகுதி. இதுதான் வந்து கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனை வராம இருக்கிறதுக்கும் கேட்ராக்ட் பிரச்சனை வராம இருக்கிறதுக்கும் பண்றோம். கட்டவரிலே பார்க்கணும். இன் ஆ இன் ஆ இன். இப்ப இந்த மாதிரி 5 பண்ணிடுறோமா? இந்த 5 பண்ணி முடிச்ச உடனே அதை தான் சொன்னாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவோம், முடிச்சுட்டு உடனே என்ன பண்ணுவாங்க, போட்டு அயன் பண்ணுவாங்க கையை. எப்படி அதெல்லாம் பண்ணவே கூடாது. கைகள் உஷஸ் முத்திரையிலேயோ இல்ல அர்த்தலிங்க முத்திரையிலேயோ கைகள் இருக்கும் பொழுது இப்ப உள்ளங்கையில காஸ்மிக் எனர்ஜி இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே அதிகமாக இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. பயிற்சி முடிஞ்ச உடனே இப்படி கிட்டக்க எடுத்துட்டு வந்துட்டு முதல்ல just open your finger alone first. அப்படி ஓபன் பண்ணிட்டு இப்ப உள்ளங்கையில அப்படியே ஆற்றல் இருக்கு, சந்தனம் குழைக்கிற மாதிரி ஒரே ஒரு தடவை தான், அவ்வளவுதான். அப்படி பண்ணிட்டு கை தரக்கூடாது. அப்படி பண்ணிட்டு அப்படியே இங்க போயிருந்தா திருப்பண கை. நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு இப்படி கையெல்லாம் திறந்துட்டு அப்புறம் போனீங்கன்னா வெறும் கை தான் வச்சுக்கணும். முடிச்சுட்டு ஃபிங்கர் மட்டும் அப்படி ஓபன் பண்ணணும், ஒரே ஒரு ரப்பு அப்படியே இருக்கும். இது ஏன் கண்ணில் வைக்கணும்? என்னங்க, உள்ளங்கையில இருக்க ஆற்றல் வந்து உடல் முழுவதும் பரவணும். உடல் முழுவதும் பரவணும்னா ஏன் கண்ணில் வைக்கணும்? அப்போ கண்ணு இல்லாம இருந்துடலாம், ஹார்ட் இல்லாம இருக்க முடியுமா? அப்ப இந்த ஆற்றல் அப்படியே எடுத்தாந்து ஒரு தேய்ச்சி தேய்ச்சிட்டு இங்கே வச்சிருக்கலாமே, ஹார்ட் தானே அவசியம்.
ஹார்ட் அவசியம் இல்லையா? கண்ணை விட ஹார்ட் அவசியம் இல்லை.
அப்ப இதுக்கு வைக்காம ஏன் கண்ணில் வச்சோம்? நம்ம எத்தனை பேர் சிந்தனை பண்ணுது? என்னங்க,
பவர் பூரா கண்ணில் தான் போதுன்றார்.
பவர் பூரா கண்ணில். ரைட். இப்போ ஒண்ணு இல்ல, காலையில எத்தனை மணிக்குமா ரமா மேடம் காலைல எத்தனை மணிக்கு எழுந்தாங்க வீட்டுல இருந்து? காலைல எழுந்து போது மணி எவ்வளோ? இன்னைக்கு போய் கூட சொல்லலாம், 3:30 4
5 மணிக்கு
5. உண்மை உண்மை இல்லையா? ரைட். எழுந்துக்கும் போது எப்படி இருந்தீங்க? எழுந்தோன்னு எப்படி இருக்கும்? நம்ம காலையில எழுந்தா எப்படின்னு சொல்லுவோம். நம்ம எழுந்தா ஐயோ தூக்கலக்கமா இருக்கே, ஐயோ இன்னைக்கு பொழுது விஞ்சிச்சா அப்படியே சொல்லுவோம். எழுந்தோன்னு என்ன சொல்லணுமா? இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன்னு சொல்ற மாதிரி இல்லையா? அதை சொல்லுங்க. ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்களா இல்லையா? சரி, காலையில ஃப்ரெஷ்ஷா இருந்தீங்க, அப்ப காலையில இப்படி உட்கார்ந்தீங்க, இப்போ இப்படி ஆயிட்டீங்க. ஏன்? 6 மணி ஆச்சுன்னா என்ன ஆகும்? ஆமா, 10 மணி ஆச்சுன்னா இன்னும் போயிடும். சரி, இப்போ காலையில எழுந்துக்கும் போது நீங்க ஃப்ரெஷ்ஷா இருந்தீங்கன்னா உங்க உடல்ல வந்து ஜீவகாந்தம் முழுசா இருந்தது. இப்போ கர்ம இந்திரியங்கள் ஞான இந்திரியங்களை இயக்கும் பொழுது உடல்ல இருக்கிற ஜீவகாந்தம் குறையுது.
உடல்ல இருக்கிற ஜீவகாந்தம் குறையும் பொழுது கண்களுக்குத்தான் ஜீவகாந்தம் அதிகமாக தேவை. கண்கள் திறந்திருக்க வேண்டும் என்றால் 70% ஜீவகாந்தம் கண்ணுக்கு தேவை. அப்போ உடல்ல இருக்கிற ஜீவகாந்தத்தை 82% கண் எடுக்கும், 14.5% காது எடுக்கும். மிச்சம் இருக்கிற 3.5% தான் மூக்கு, உதடு, தொப்புள், ஆண் பெண் பிற ஜனன உறுப்பினுடைய நுனி, ஆசனவாய், வேர்வை சுரப்பிகள் இதெல்லாம் எடுக்கும். புரியுதுங்களா? அப்ப அதிகமா எடுக்கிறது எது? கண்ணு தான் 82%. அவருக்கு தான் ஆற்றல் அதிகமாக தேவை. அதனாலதான் இந்த பயிற்சி முடிஞ்ச உடனே இந்த ஆற்றலை யாருக்கு கொடுக்குறோம்? கண்ணுக்கே கொடுக்குறோம். சரிங்களா? ரைட். இப்போ இந்த கண் பயிற்சி நம்ம இந்த நிலைகள்ல நம்ம இந்த கண் பயிற்சியை நம்ம பண்ணப்போ இது வந்து அந்த ஐயோட மூவ்மெண்ட்ஸ் எப்படி பண்றதுன்றதை நம்ம இந்த இதுல வந்து நம்ம இப்போ பார்த்தோம் இல்ல.